அதனால ஒரே சின்ன ஒரு 2 நிமிஷத்துல ஒரு எக்ஸாம்பிள் பண்ணிட்டேன். இதுல அமெரிக்கால வந்து 92 இயர்ஸ் டாக்டர் சர்னோன்னு ஒருத்தர் இருக்காரு. அவரோட ஏரியா வந்து பெயின்ல ஸ்பெஷலிஸ்ட். அவரு 70 வயசு வரைக்கும் டிபிக்கலா அந்த அலோபதி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு திடீர்னு வெறுத்து போகுது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, எல்லாரும் வராங்க, லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க, சர்ஜரி பண்றாங்க, இது பண்றாங்க. 35-40 வருஷமா வலி போகாத ஆட்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவருக்கு என்ன பண்றதுன்னு அவருக்கு ஒண்ணும் புரியல. அவருக்கு ஏதோ அந்த மனசுக்கும் மனசுல இருக்கக்கூடிய ஐயா சொன்ன அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் உடம்புக்கும் சம்மந்தம் இருக்குமோன்னு அவருக்கு தோணுது. 70 வயசு அப்ப அவருக்கு. நல்ல பாப்புலர் டாக்டர் தான். ஒரு பேஷண்ட் அடுத்து ஒருத்தர் வராரு. வர்ற ஆள் வந்து என்ன கேட்டீங்கன்னா 35 வருஷமா முதுகு வலி அவருக்கு. என்ன பண்ணியும் போகல, சர்ஜரி 3 நாள் சர்ஜரி பண்ணியாச்சு, என்ன பண்ணியும் போகல. வந்த ஆள்கிட்ட வந்து இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருப்பா, நீ 35 வருஷமா வந்துருக்க, ஒரு பிரயோஜனம் இல்லை, எனக்கு என்னமோ உன் மனசுல ஏதோ பிரச்சனை இருக்குப்பா. மனசுல பிரச்சனை என்னன்னு இருந்தாலும் கேட்கிறாரு. உன் மனசுல ஏதோ ஒரு பயம் இருக்கலாம், குழப்பம் இருக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, சரி இருக்குன்னு சொல்றீங்க, அது போக்குறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல என்ன கேட்டீங்கன்னா ஐயா சொல்ற அந்த புரிதல். அவர் அந்த சர்மம் என்ன சொல்றாருன்னா, நீ ஒண்ணும் பண்ண வேணாம், உன் மனசுல அந்த பயம் இருக்கு, குழப்பம் இருக்கு, தெரிஞ்சுக்கோ, அது மாத்திரம் போதும் அப்படிங்கிறாரு. அவன் போயிடுறான். போயிட்டு மறுநாள் காத்தால இவருக்கு போன் பண்றான். 35 வருஷமா இருந்த முதுகு வலி அவனுக்கு போயிட்டு. அதுக்கடுத்து என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, இதே டெக்னிக் வந்து அடுத்து வர ஆள்கிட்ட எல்லாத்தையும் இவர் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு 3 மாசம் 4 மாசம் என்ன கேட்டீங்கன்னா, வர ஆளுக்கு யாருக்கும் அலோபதி ட்ரீட்மெண்டே கிடையாது. ஆனா ஒரே ஒரு விஷயம் பர்டிகுலரா இருக்காரு அவரு. வர்றவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய வருஷமா வந்து ஏகப்பட்ட வைத்தியம் எல்லாம் பண்ணிட்டு இது வரலன்னா அவங்களை இவர் வந்து மைண்டு தான் பிரச்சனைன்னு டிசைட் பண்றாரு. இப்படியே இதுவா என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் பேசுறதை கேட்டே நிறைய பேர் வந்து சரியாகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்டீங்கன்னா, இவரால் நிறைய பேர்ட்ட பேச முடியலன்னு சொல்லி ஒன் பை ஒன்னா புக் எழுதுறாரு. இது வரைக்கும் 5 புக் எழுதியிருக்காரு. ஒவ்வொரு புக்கும் $10. அந்த புக்கை வாங்கி படிக்கிறாங்க, படிச்சுட்டு அவங்களுக்கு சரியாகுது. இதை வந்து இந்த அலோபதி டாக்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இதை வந்து அவங்க அப்போஸ் பண்றாங்க. நீ இது இந்த மாதிரி நீ வந்து உன்னோட இதை வந்து டிகிரியை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. இவர் என்ன சொல்றாங்க, இந்த பாரு, நான் வந்து சர்ஜரி பண்ணல, இது ஊசி கொடுக்கல, ஊசி போடல, மாத்திரை போடல, நான் வந்து ஜஸ்ட் அவங்கள புரிய வைக்கிறேன், அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க இந்த குணமானவங்களுக்கு வந்து வெவ்வேறு விதமான டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. இவரோட இது வந்து பர்ஃபெக்டா நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் வந்து இன்டர்நெட்ல வந்து இவரோட ட்ரீட்மெண்ட் வந்து எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குங்கிறாங்க. இந்த 5 லட்சம் பேர்ல பெரும்பான்மை ஆட்கள் வந்து இவரோட புக்கை படிச்சுட்டு இதுவான ஆட்கள். இன்னைக்கு தேதி வரைக்கும் அவர் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து அந்த ஐயா சொன்ன அந்த ஸ்ட்ரெஸ் தான் வந்து இது பண்றாருங்கிறது எனக்கு தோணுது. அதனால ஐயா சொன்னது வந்து அது கரெக்டுங்கிறது இன்னும்.
இது மாதிரி என்னுடைய சிஸ்டருடைய டாட்டருக்கு இதே மாதிரி ஒரு கேஸ். டெலிவரிக்கு சேர்த்துருக்கு. அப்போ டெலிவரின்னு சொல்லி சொன்னா அவங்க ஏற்கனவே அவங்க செக்கப் போகும்போது இன்னும் 1 வீக் கழிச்சு தான் டெலிவரி இருக்கும் நார்மல் டெலிவரி தாங்கிற மாதிரி டயக்னோஸ் பண்றாங்க. வீட்டுக்கு போயாச்சுன்னு சொன்னா அன்னைக்கே பெயின் வந்துருது. பெயின் வந்த உடனே உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. ஆஸ்பத்திரி கொண்டு போயாச்சுன்னு சொன்னா அவங்க இது வந்து கொஞ்சம் சிசரியன் பண்ண வேண்டியிருக்கும், நார்மல் டெலிவரி பாசிபிள் இல்லை, சிசரியன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சிசரியன்லாம் பண்ணி குழந்தைய எடுத்துடுறாங்க. சொன்னா இப்போ மறுநாள் இவளுக்கு என்னன்னா ஒரே ஒரு டென்ஷன்ல இதாகி ப்ரெஷர்லாம் ரொம்ப ரைஸ் ஆயிடுது. அப்போ அவங்களுக்கு ஏதோ ஹார்ட்ல ப்ராப்ளம் அதில் ப்ராப்ளம் சொல்லி நிறைய ஒன்று பண்ணி என்னெல்லாமோ அப்பரட்டஸ் எல்லாம் மாட்டி வச்சிருக்கிறது. நான் நம்ம வெளியூர்ல எங்கேயோ இருந்து அப்போ தான் வாரேன், இங்கே இதெல்லாம் மாட்டி வச்சிருக்கு. அப்போ அவர்கிட்ட போய் கேட்டான்னு சொன்னா, நீங்க ரொம்ப பயப்படுவீங்க, பயப்படாதுங்க பயப்படாதுங்கன்னு சொல்லி அவங்க சொல்ல சொல்ல இவ்வளவு பயம் கூடிட்டு போகுது.
ஆமா,
அது இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் ஏறிட்டே போகுது. அந்த என்னெல்லாமோ மீட்டர்லாம் பொருத்தி வச்சிருக்காங்க, எல்லாம் மீட்டர்லாம் ரைஸ் ரீடிங் காட்டிக்கிட்டே இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
அப்போ அந்த அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், என் சிஸ்டருடைய டாக்டர் தான், உனக்கு வந்து ஒரு நார்மல் டெலிவரி நீட்டுன்றது ஒரு வாரம் கழிச்சு தான் இருந்து இதான் ஃபர்ஸ்ட் டெலிவரி. டெலிவரி பத்தி ஒண்ணுமே தெரியாது, எப்பயுமே ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ நீ வந்து டெலிவரிங்கிறது ஒரு பயப்பட வேண்டிய விஷயம் அது. அதுவும் நார்மலா இருக்கக்கூடிய டெலிவரி வந்து திடீர்னு சொல்லி 1 வீக் அட்வான்ஸா வந்துருது. அதுவுமே நார்மல் டெலிவரிங்கிறது சிசரியனா வேற மாறி போச்சு. இந்த சூழ்நிலை யாரா இருந்தாலுமே டென்ஷன் ஏற்படத்தான் செய்யும். அதனால டென்ஷன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தப்பு. டென்ஷன் வர்றதுதான் செய்யும். உன் பொசிஷன்ல யார் இருந்தாலும் இந்த மாதிரி டென்ஷன் வரத்தான் செய்யும் சொன்ன உடனே அந்த பல்ஸ் எல்லாம் அப்படியே ரேட்டில் வேற ஒண்ணும் இல்லை, மீட்டர் கீட்டர் எல்லாம் நார்மல், நாம வேற ஒண்ணும் சொல்லலாம். அந்த டென்ஷன் வந்து நியாயமானதுதான் சொல்லி அது அவங்க டென்ஷனுக்கு சரியா கொடுக்கணும், அவ்வளவுதான். அவங்க டாக்டர் வந்து பயப்படாதீங்க பயப்படாதீங்க, ஏன் பயப்படுறீங்க, படிச்ச பொண்ணா இருந்து இப்படி பயப்படலாமா சொன்னா டென்ஷன் கூட்டிகிட்டே போகுது.
ஐயா வந்து என்ன சொல்லிருக்கீங்கன்னா பயப்படுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, பயப்படுன்னு கூட சொல்லல, பயப்படுற நியாயம்தான். உனக்கு இந்த சூழ்நிலையில பயம் வரத்தான் செய்யும், வரக்கூடியதான் வந்திருக்கு, நீ ஒன்னும் அப்நார்மலா ஒண்ணும் இல்ல, பயப்படுறதுதான் நேரத்தில். இந்த உன் பொசிஷன்ல யார் இருந்தாலும் இப்படிதான் பயம் வரும், இதுல இன்னும் பொதுமையா ஒண்ணுமே கிடையாது, வர வேண்டியதுதான் வந்திருக்குன்னு சொன்னோடனே எல்லாம் அப்படியே டவுன் ஆயிட்டு நார்மலா ஆயிட்டாங்க. ஒரு பிரச்சனை இல்லை.
அலோபதியில ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்றாங்க, வியாதினால இறக்குறவங்களை காட்டிலும் வியாதி பத்தின பயத்தினால இறக்குறவங்க ஜாஸ்திங்கிறது அலோபதி டாக்டர்ஸே ஏற்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இங்க எனக்கு என்ன புரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்ட்ரெஸ் வந்து கண்டிப்பா வந்து அந்த ஹெல்த்ல வந்து ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ற மாதிரி எனக்கு புரியுதுங்க.
இருக்கு. அது ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிருந்தனாலே அது ஆட்டோமேட்டிக்கா மற்றது குறையும். பட் இருந்தாலும் சில அதுலயும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணாங்கன்னா சில நோய்களையுமே கூட ஒரு கியூர் பண்ற அளவுல நம்ம அதை இது பண்றோம். அது சைக்கலாஜிக்கலாவே இது பண்றது. இது எதுல வந்துருக்கு?
வாட்ஸ்அப்ல வந்தது, இன்னொன்று வந்து எஸ்எம்எஸ்.
வாட்ஸ்அப்ல ஒரு கேள்வி வந்திருக்கு. In a working environment, many people are working in the same way. We even work hard to achieve a goal, but still some people are so lucky they are getting promotion easily. We work hard day and night. We are not getting the results as we expect. இந்த ஒரு தானா வேற கேள்வி?
இது ஒன்று தான், இது ஒன்று. இன்னொன்று எஸ்எம்எஸ் வந்து
இது அது வேற ஆளா?
அது வேற ஆள்.
இப்ப இதுல வந்து என்னன்னா, நமக்கு வந்து செயல்பட வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, செயல்படுறோம். ரிசல்ட்ங்கிறது முழுக்க முழுக்க நம்ம கையில இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம முயற்சி பண்ணதான் செய்யணும். முயற்சியே பண்ணாம இருந்தோம்னு சொல்லி சொன்னா நம்ம பாட்டுல நாம செய்ய வேண்டியதை செய்யாம விட்டுருக்கோம். நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சதுக்கு அப்புறமும் சிலவங்களுக்கு இது ஈஸியா வந்துருது, சிலவங்களுக்கு ஈஸியா வரலன்னு சொன்னா அந்த இதுலதான் சில கர்மா பலன்கள் கூட இருக்கலாம். அதனால நம்ம வந்து நம்ம கடமையில இது பண்ணும்பொழுது நம்ம அதுல கொஞ்சம் பொறுமையா தான் ஏற்றுக்கணும். அதுக்காக நம்ம வந்து உடனே எல்லாமே ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்ம வந்து ரைட்டா கிளைம் பண்ண முடியாது. நமக்கு செய்ய வேண்டியது நம்ம அதுக்காக முயற்சியே பண்ணாம எல்லாமே தானா நடக்கும்னு சொல்லி மிஸ்டிக்கலா நடக்கும்னு சொல்லி எல்லாம் நம்ம நினைக்க வேண்டியது இல்லை. அவங்களுக்கு ஒரு செயலை வேலை செய்யாமலே நடக்குது, அதே மாதிரி எனக்கும் அப்படி மிஸ்டிக்கலா நடக்கணும்னு எல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. நாம வந்து ஒரு ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல இருந்து நம்ம செய்ய வேண்டியது செய்யத்தான் செய்யணும். மிஸ்டிக்கல்ல தான் கனெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் ரிசல்ட் வந்து மிஸ்டிக்கல் ரீசனா கூட இருக்கலாம். அதனால அதையும் நம்ம ஏற்றுக்கிட்டத்தான் செய்யணும். இப்போ நம்ம வந்து பரிசீலனை பண்ண வேண்டியது நம்முடைய பங்குல ஏதாவது ஃபிளா இருக்காங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். அதுக்காக முழுக்க முழுக்க அந்த மிஸ்டிக்கல் ரீசனே பிளேம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அந்த விதிதான் காரணம்னு சொல்லி ரொம்ப நம்மளுடைய பங்கையும் நம்ம பார்க்கணும். நம்ம இதுல ஏதாவது தப்பு பண்ணியிருக்கிறோமா, நம்ம பார்ட்ல ஏதாவது மிஸ்டேக் இருக்காங்கிறத மறுபரிசீலனைக்கு எடுத்து அதை பண்ண ஆரம்பிச்சோம். வந்து அவங்களுக்கு இப்ப சேருமா அந்த பதில்?
இல்லை, அது கனெக்ட் பண்ண மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன், கனெக்ட் ஆகலன்னு நினைக்கிறேன். ஜெயராம் சில சமயம் 10 பேர் ஃபுல்லா இருந்தாங்கன்னா கனெக்ட். இது இன்னொருத்தர் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சு.
சரி, இது அப்போ நமக்கு வந்து அவங்களுக்கு பதில் சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னா
அவங்க கேட்டிருக்காங்க, கேட்டுருவாங்க.
எப்படி கேட்டுவாங்க?
கேட்டுட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க.
கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு நம்ம சொல்லலாம்.
இது இன்னொருத்தர்.
My question is, is God an individual or whole existence? In this ரெண்டாவது கேள்வி, when we pray from our heart and seek God's help, God knows our prayers. கடவுளுடைய ரோலை பத்தி கேட்கறாங்க. கடவுளுங்கிறது வந்து நம்ம சாஸ்திரங்களே வந்து அப்சல்யூட் காடுங்கிறது பிரம்மங்கிறது தான் சொல்றது. பிரம்மம் தான் அப்சல்யூட் காடு. பிரம்மங்கும் போது எல்லாமே சர்வம் பிரம்மமயம் போது கடவுளுக்கு அந்நியமா எதுவுமே கிடையாது, எல்லாமே பிரம்மம் தான், எல்லாமே கடவுள் தான்ங்கிற மாதிரி இருக்கும்.
லிமிட்டெட் காடுன்னு சொல்லும் பொழுது சில நிர்வாகத்துக்காக சில சக்திகளுடைய தன்மையில இருக்கிறத வந்து அந்த கடவுள் வந்து ஈஸ்வரன்கிற பேர்ல சொல்றது. அந்த ஈஸ்வரன் தான் அந்த பிரபஞ்சத்தெல்லாம் படைச்சு பிரபஞ்சத்தெல்லாம் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அப்போ நிர்வாகம் பண்ணக்கூடிய கடவுளுக்கு வந்து அதுதான் வந்து நம்ம நீங்க பிரார்த்தனை பண்றதெல்லாம் அந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய கடவுளோட தான் பிரார்த்தனை பண்றீங்க. அப்போ பிரார்த்தனை பண்றது மூலமா நம்ம வந்து ஒரு இதை நடத்துறதுங்கிறது வந்து பிரார்த்தனையை கேட்டு கடவுள் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறது பொழுது கடவுளுடைய ரோலை வந்து உங்க கண்ட்ரோல் கொண்டு வர்ற மாதிரி ஆயிடுது. அதனால அது வந்து சரியானது இல்லை அது. பட் இருந்தாலும் என்னன்னு சொன்னா பிரார்த்தனை வந்து ஒரு நல்ல கர்மாவாகவும் நல்ல செயலாகவும் எடுக்கப்படுது. ஏன்னா பிரார்த்தனை பண்றதே வந்து உங்களுக்கு ஒரு சைக்கலாஜிக்கலா வந்து ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸை ஏற்படுத்தும். அதனால இன்டைரக்ட் வேல நீங்க உங்களை நீங்களே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு அது ஒரு, ஏன்னா எனக்கு இறைவன் உதவி பண்ணுவான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வச்சுக்கிறதே வந்து உங்க மேல ஒரு விசுவாசத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் அது. அதனால ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு உதவி பண்ணுது பிரார்த்தனை பண்றது வந்து சைக்கலாஜிக்கலா ஒரு ஹெல்ப் பண்ணுன்னு எடுத்துக்கலாம். மற்றபடி இறைவன் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை செவிசாய்க்கிறான்னு சொல்லி சொன்னா இப்ப எல்லாருடைய பிரார்த்தனையுமே வந்து ரொம்ப அறிவுபூர்வமா இருக்குன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அதனால அதை நம்பி கடவுள் வந்து செயல்பட்டாருன்னு சொல்லி சொன்னா பிரச்சனைகளை அவர் உருவாக்குற மாதிரி ஆயிடுது. அதனால அந்த மாதிரி எல்லாம் செயல்படுற மாதிரி எல்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம பிரார்த்தனை பண்றது தப்பு கிடையாது. பிரார்த்தனை வந்து சைக்கலாஜிக்கலாவே நல்லதுதான் அது. அதனால பிரார்த்தனை பண்றதை பண்ணுங்க, செயல்படுறதை செயல்படுங்க.